அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. மதுரையில் அப்பன் திருப்பதி ஏரியாவில் மாத்தூர்கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. குருத்தூர் ஏரியாவில் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து லேண்ட் ஏரியா. இதில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துட்டு பில்டப் ஏரியாவாக வந்துட்டு இந்த வீடு கட்டியிருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடு, கீழே வந்துட்டு டெரஸ் பில்டிங், மேலே வந்துட்டு அதுக்கு மேலே ஷெட்டு போட்டு வீடு கட்டியிருக்காங்க. போர்வெல் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லுவாங்க. மதுரை கிட்ட அப்பன் திருப்பதி கிட்ட வந்துட்டு குருத்தூர் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து கார் பார்க்கிங் நிறுத்துகிற அளவுக்கு இடமும் இருக்குது. கேட் போட்டிருக்காங்க, ஷெட் இழுத்து விட்டு. டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோ செக் பண்ணிட்டு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.